உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் 91:1, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். தேவன் உங்களை அதிகமாக மறைச்சி வச்சு தான் உங்களை வச்சிருக்காரு. ஏன் உங்களை மறைச்சி வைக்கணும்? ஏன் உங்களை மறைச்சி வச்சிருக்காரு? காரணம் என்ன? 1 கோடி 1 crore பணம் வச்சுருக்கீங்க. அந்த பணத்தை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியா நடந்து போவீங்க? வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போவீங்க? என் கையில் 1 கோடி இருக்குன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டு போவீங்களா? இல்லைல்ல, உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னே தெரியாத அளவுக்கு மறைத்து வச்சு தான் கொண்டு போவீங்க. கரெக்டாக? அதே மாதிரி தான் தேவன், நீங்கள் வெளியேற பெற்றவர்கள். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு? மறைச்சி வச்சு தான் உங்களை அவர் இந்த உலகத்தில் வச்சிருக்காரு. இயேசுவை தேடுற பிள்ளைங்க அவருக்கு விலையேற பெற்றவர்கள். சரிங்களாங்க? அவங்களுக்காக தேவன் மறைவை கொடுப்பார். நீங்கள் இயேசுவை தேட தேட, இயேசுவை நேசிக்க நேசிக்க அவர் என்ன பண்ணுவார்? உங்களுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்படும். அதனால்தான் உங்களை மறைத்து வைத்து பாதுகாக்கிறாரு. அவருடைய கண்ணுக்கு நீங்கள் விலையேற பெற்றவர்கள், உங்களுக்கு மதிப்பு அதிகம். சரிங்களாங்க? அவர் உங்களை அவருடைய நிழல்ல வச்சுப்பார். இப்போ வனாந்திரத்தில் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதாவது மரம் இருக்குமா? மரமே இருக்காது. மரமே இல்லைன்னா, ஒரு மரமே இல்லாத ஒரு இடத்துல எப்படி நிழல் இருக்கும்? இப்போ நம்ம போகிற பாதை அப்படி தானே இருக்குது. நம்மக்கிட்ட கடன் இருக்குது, வறுமை இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வியாதிகள் இருக்குது. வனாந்திர மாதிரி காஞ்சு போய் தானே நம்ம வாழ்க்கை இருக்குது. அப்போது இந்த இடத்துல ஒரு நிழல் எப்படி கிடைக்கணும்? பூமியில் நம்மளுக்கு நிழல் இல்லை. அப்போது அந்த நிழல் தேவன்கிட்ட இருந்து கிடைக்குது. தேவன் நீங்கள் எந்த இடத்துல காஞ்சு போய் கிடக்குறீங்களோ, வனாந்திரமாக இருக்கோ உங்கள் வாழ்க்கை, அந்த இடத்துல தேவனே நிழலாக இருப்பார். சரிங்களா? ஒரு இளைப்பாறுதல் அவர் தான் உங்களுக்கு. அவர் உங்களுக்கு நிழலாக இருப்பார். அதனால் கவலைப்படாதீங்க. சரிங்களாங்க? இப்போ வனாந்திரத்தில் போனால் ஒன்றுமே, ஒரு ஏசி இருக்காது, ஒரு சில்லுன்னு காற்று வராது, ஒரு ஃபேன் இருக்காது. ஆனால் உங்களுடைய வனாந்திரமான இந்த வியாதி இருக்குதுல்ல, அதில் தேவ நிழலாக இருப்பார். உங்களை அப்படியே ஒரு சுகமாய் உங்களை தங்கி இருக்க பண்ணுவார். சரிங்களா? அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு பாதுகாப்பு, ஒரு பாதுகாப்புன்னு என்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? ஒரு இன்சூரன்ஸ் இல்லை, ஒரு சொந்த வீடு இல்லை, சேவிங்ஸ் இல்லை, நகை இல்லை, பணம் இல்லை, சொத்து இல்லை, எனக்குன்னு எந்தவித பாதுகாப்பும் இந்த பூமியில் இல்லை, கவலைப்படுறீங்களா? ஏதோ நான் சம்பாதிக்கிறது, சாப்பிட்றேன், தூங்குறேன், அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு, நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாம் முடிஞ்சு போயிடுது அப்படின்றீங்களா? ஆனால் பாதுகாப்பு யார் கொடுக்கறது உங்களுக்கு? தேவன் கொடுப்பார். இதெல்லாம் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, நகை இல்லை, சொத்து இல்லை, பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. அதை விட அதிகமான ஒரு மறைவு தேவன் உங்களுக்கு கொடுப்பார். அவர் உங்களுக்கு நிழலாக இருப்பார். இப்போ நோவா இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்தார். அவங்க வீட்டு முன்னாடியே கப்பலை நிறுத்தி வச்சுட்டாரு. நம்ம வீட்டு முன்னாடி கார் நிற்குதுல்ல, நோவா வீட்டு முன்னாடி எது நின்றுச்சு? கப்பல் நின்றுச்சு. நம்மளுக்கெல்லாம் கார் பார்க்கிங் இருக்குது, நம்ம நோவாக்கு கப்பல் பார்க்கிங் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஊரில் மழை பெய்து வெள்ளம் வந்துச்சுன்னா அப்புறம் தான் போட்டு வரும், கரெக்டா? ஆனால் தேவன் வெள்ளம் வரும், மழை பெய்து வெள்ளம் வரும், முன்னாடியே கொண்டு கப்பலை நிறுத்திட்டார். மழை வர்றதுக்கு முன்னாடியே அந்த குடும்பத்தை அந்த கப்பலுக்குள்ளே ஏற்றி பத்திரமா அனுப்புகிறார். எவ்வளோ பாதுகாப்பு பார்த்தீங்களா? இதுதான் உலகத்துக்கும் தேவனுக்கும் உள்ள வித்தியாசம். உலகம் தண்ணியில் மாட்டிக்கிட்டோன்னே தான் போட் எடுத்துகிட்டு வரும். ஆனால் தேவன் அப்படி கிடையாது. நோவா வீட்டு முன்னாடியே பெரிய கப்பலை நிறுத்தி வச்சுட்டாருங்க. கப்பல் பார்க்கிங் எல்லாரும் வந்து பார்த்துருப்பாங்க. இந்த காலத்திலேயே யார் வீட்டு முன்னாடியும் கப்பல் நிற்கலை, எல்லார் வீட்டு முன்னாடியும் காரு தான் நிற்குது, கரெக்டா? அப்போது நோவா அந்த காலத்தில் பார்க்குறவங்க எப்படி பார்த்துருப்பாங்களே, ஒரு மாதிரி வினோதமாக பார்த்துருப்பாங்க நோவா வீட்டை மட்டும். ஏன்னா கப்பல் நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு வீடு, கப்பல் பார்க்கிங் உள்ள ஒரு வீடு. தேவன் உங்களுக்கு முன்கூட்டியே பாதுகாப்பை உங்கள் வீட்டுக்குள்ளேயே நிறுத்தி வச்சிருவாரு, சரிங்களா? நீங்கள் அவருடைய மறைவில் இருக்கீங்க, அவருடைய நிழலில் இருக்கீங்க, அவர் உங்களை மறைச்சி வச்சிருக்காரு. இப்போ புரியுதாங்க நீங்கள் எவ்வளவு விலையேற பெற்றவர்கள் என்று? எப்பொழுதும் உங்களை மறைச்சி தான் வச்சிருப்பாரு. நீங்கள் காஞ்சு போக மாட்டீங்க, அவர் உங்களுக்கு நிழலாக இருப்பார், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. தயவு செய்த ஆண்டவரே, உங்கள் பிள்ளைங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க, உங்களை மறைச்சி வையுங்க, அவங்கள உங்கள் நிழலில் வச்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைங்க உங்கள் கண் பார்வையில் விலையேற பெற்றவர்கள்ப்பா. அதனால் உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் மறைச்சி தான் வைப்பீங்க. நன்றி அப்பா. அதிகமான பாதுகாப்பு கொடுக்கின்ற தேவன், நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க, பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்கள் பிள்ளைங்க, ரட்சிப்பீராக.
சாமி, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணுமே பா. தயவுசெய்து எங்கள் பேரை அந்த புக்கில் எழுதி வைங்கப்பா, கிறுக்கி போட்டுடாதீங்க பா. அந்த புக்கில் பேர் இருந்தால் தான் நாங்கள் பரலோகத்துக்கே உள்ள நாங்கள் போக முடியும். நாங்கள் பரலோகத்துக்கு வர ஆசைப்படுறோம். நரகத்தில் பிடிச்சி தள்ளிடாதீங்கப்பா. தீ எரிக்கிற இடத்துக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம். எங்கள் பாவங்களை நல்லா உங்கள் ரத்தத்தை கழுவி, ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை வந்து பரலோகத்துக்கு அனுப்புங்க சாமி. உமக்கு நன்றி அப்பா. நல்லா அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு நீங்கள் கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா, ப்ளீஸ்ப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. இந்த உலகத்தில் பரிசுத்தமாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா. ஒரு மனிதன் பரிசுத்தமாக வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு உதவி செய்யுங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்கள் வருவீங்கப்பா. தயவு செய்துப்பா அந்த டைம் கூட எங்களை கூப்பிட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆட்சி செய்ய போகிறீங்க. 1000 வருடம் இந்த பூமியை நீங்கள் ஆட்சி செய்ய போகிறீங்க. அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.